கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சிவபெருமானுடைய அட்டவீரட்டான தலங்களையும் அதனுடைய பெருமைகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மூன்றாவது பகுதி. நாம் முன்பே பார்த்திருக்கிறோம். இரண்டு ஸ்தலங்கள் முன்னே சொன்னோம். அடுத்த பாகத்திலே அடுத்த இரண்டு ஸ்தலங்களை பற்றி சொன்னோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது திருவிற்குடி என்னும் ஸ்தலத்தை பற்றியும் திருவழுவூர் என்ற ஸ்தலத்தை பற்றிய வரலாறு. கருணாமூர்த்தியான சிவபெருமான் அசுரர்களை வதம் செய்த அருமையான வரலாறு. அவருடைய வீரத்தை பராக்கிரமத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை சொல்லக்கூடிய அட்டவீரட்டான ஸ்தலங்களினுடைய வரலாறு. திருவிற்குடி இது நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு அருகே அமைந்துள்ள ஸ்தலம். இந்த ஸ்தலத்தினுடைய வரலாற்றை நாம் பார்க்கலாம். இதற்கு நாம் முதல்ல அமராவதி என்ற இந்திரலோகத்துக்கு போகணும். ஏன்னா இந்திரன் ரொம்ப கர்வமாக இருக்கான், தன்னை மிஞ்சி ஆள் கிடையாது, தன்னை காப்பாற்ற மகாவிஷ்ணு இருக்கிறார் மற்றும் பல தேவர்களுடைய உதவி அவனுக்கு இருக்கிறது, பக்கபலமாக இருக்கிறார்கள் எல்லாரும் அப்படின்ற ஒரு ஆணவம் வந்து விட்டது. மிதமிஞ்சிய செருக்கு அவனுக்கு மனதிலே குடிகொண்டு விட்டது. அடுத்தது என்ன பண்ணுவான்? எல்லாரையும் அவமதிப்பான். அதுதான் நடந்தது. என்ன பண்றான்? தன்னை ஒத்த இந்த தேவர் உலகத்துல யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு செருக்கு வந்து விட்டது அவனுக்கு. இதை அறிந்து கொள்கிறார் சிவபெருமான். அவர் என்ன பண்றாரு? சரி, இவனை நாம இப்படியே விடக்கூடாது, இவனுடைய செருக்கை நாம அழிக்கணும் அப்படின்ற ஒரு திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான். அவன் என்ன பண்றான்? ஒரு நாள் கைலாசத்துக்கு போயிட்டு சிவபெருமானை வணங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அதற்காக அவன் கைலாசத்துக்கே வருகிறான். வரும்பொழுது ஒன்று நந்தி இருக்கணும் இல்லையா? அனுமதி கொடுக்கணும்னா அவர் தானே முதல்ல நிற்பார் அங்க. நீங்கள் கைலாசத்துக்கு போயிட்டு சிவபெருமானை பார்க்கணும்னு சொன்னால் முதல்ல பர்மிஷன் யார்கிட்ட வாங்கணும்னா நந்தி தேவர்கிட்ட வாங்கணும். ஆனால் அவர் அங்கே இல்லை. அதற்கு பதிலாக சிவபெருமான் ஒரு முனிவர் வேடம் கொண்டு அமர்ந்திருக்கிறாராம். இவர் பார்க்கிறாரு. ஏன்னா இது யாரு நிற்கிறது, புதுசா இருக்க யாரோ ஒரு முனிவர், யாருன்னு தெரியல. சரி, யாரா இருந்தா நமக்கு என்ன, நம்ம எவ்வளோ பெரிய ஆளு, இந்திரலோகத்துக்கே அதிபதி, பா கொஞ்சம் வழியை விடு, நான் போயிட்டு சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு. இவரா அதெல்லாம் பார்க்க முடியாது, உனக்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாரு முனிவர். இவனுக்கா கோபம் வந்துடுது இந்திரனுக்கு. என்னையே எதிர்க்கிறியா நீ அப்படின்னு சண்டையை ஆரம்பிச்சு விடுறான். ஏன்னா அவனுக்கு ஒரு வெறி வந்துடுச்சு, நம்மளை மிஞ்ச யாரும் கிடையாதுன்ற ஒரு கர்வம் வந்துட்டதுக்கு அப்புறம் எதிர்க்க இருக்கிறவங்களை யாருன்னு பார்க்க மாட்டேன்றான். இவரா யுத்தம் புரியிறாரு ரொம்ப நேரமா, ஆனா ஒன்றும் செய்ய முடியல. இவனுக்கா கொஞ்சம் சந்தேகம் வந்துடுச்சு. இவர் யாரோ ஒரு சாதாரண முனிவர்னு தான் நாம நினைச்சோம், ஆனா நமக்கு ரொம்ப டஃப் கண்டிஷன் கொடுக்குறாரு இல்லையா, ரொம்ப காம்படிஷன் அதிகமா இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ இவன் என்ன பண்றான், ரொம்ப ஒரு கோபத்தின் உச்சத்துக்கு போயிட்டு இந்திரன் என்ன பண்றான், தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்து ஏவறான். அது ரொம்ப வலிமை மிகுந்தது, அதை எதிர்க்க முடியாது. ஆனா சிவபெருமான் என்ன பண்றாரு, அதையும் முறியடிச்சு விடுறாரு. ஆனா ஒரு கோபம் வந்துடுது சிவபெருமானுக்கு. நீ எதிர்க்க இருக்கிறது யாருன்னு தெரியாம வஜ்ராயுதத்தை எடுத்து வீசுறேன்னு சொன்னா உன்னை என்ன பண்ணலாம், உன்னை கர்வத்தை அடக்கணும் இல்லையா? அந்த கோபம் வந்துடுச்சு சிவபெருமானுக்கு. அதனால அவர் என்ன பண்றாரு, அவனை சரியானபடி அடிச்சு விடுறாரு. அப்போ இவனுக்கு கொஞ்சம் ஞானம் வருது இந்திரனுக்கு. இவ்வளவு அடி அடிக்கிறாரு, வஜ்ராயுதத்தை கொடுத்தாலும் அதையும் இவர் முறியடிச்சு விட்டாருன்னு சொன்னா இவர் யாரா இருக்க முடியும்? சிவபெருமானை தவிர வேற யாராலையும் இத மறுபடி தாக்குதலுக்கு உட்படுத்த முடியாது, உடைக்க முடியாது வஜ்ராயுதத்தை. அப்ப இவனுக்கு கொஞ்சம் ஞானம் வந்து என்ன பண்றான், சரி நாம இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு புத்தி இல்லைன்னு ஆயிடும், நாம அன்னை பராசக்தியை சரணடையலாம் அப்படின்னு வணங்குறான். அப்போ என்ன பண்றாரு சிவபெருமான்னா, சரி நீ அன்னை சக்தியை கும்பிட்டு விட்டாய் அல்லவா, சரி இதோட உன்னை விட்டுடுறேன், கிளம்பு, உன்னுடைய செருக்கு அழிஞ்சதில்லை, கொஞ்ச நேரம் ரொம்பவும் கர்வமா தெரிஞ்சதில்ல நீ, நான் இந்திரன்னு, கிளம்பி போ அப்படின்றா போல. ஆனா தரிசனம் கொடுக்கல சிவபெருமான். இப்ப என்ன பண்றாருன்னா, அந்த கோபத்திலையும் ஆக்ரோஷத்திலையும் இருந்தார் இல்லையா சிவபெருமான், அப்ப அவருடைய உடம்புல இருந்து வேர்வை வந்ததாம் சிவபெருமானுக்கு. அந்த வேர்வையை வழிச்சு என்ன பண்றாரு, தொடச்சி வீசி எறியறாரு பாற்கடல்ல. அது ஒரு அசுரனாக உருப்பெறுகிறது. அவன்தான் ஜலந்தராசுரன். இப்படித்தான் அவன் உருவானான். ஆனா அசுர குணத்தோடையே அவன் பிறந்துட்டான். ஏன்னா கோபாவேசத்தின் உச்சியில் இருக்கும் பொழுது பிறந்தவன் அல்லவா, அதனால அவனுக்கு அந்த அசுர சக்தி தான் இருக்குது. அவன் என்ன பண்றான், தவம் இருக்கிறான் பிரம்மா கிட்ட. அசுரகுரு சுக்கராச்சாரியார் அவர் என்ன பண்றாரு, அவர் தான் கைட் பண்றாரு, எப்படி நீ வந்து தவம் இருக்கணும், எப்படி வரம் வாங்கணும், என்ன சொல்லி வரம் வாங்கணும் அப்படின்னு கைட் பண்றாரு. இவனும் தவத்துல அமர்றான். பிரம்மாவை குறித்து கடும் தவம் மேற்கொள்கிறான் ஜலந்தராசுரன். அப்போ பிரம்மா அப்பீர் ஆயிட்டு கேட்கிறாரு, அப்பா உனக்கு என்ன வேணும், எதுக்காக இவ்வளவு கடுமையான ஒரு தவத்தை நீ இருக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் கேட்கிறானா, ஐயா எனக்கு கைகளால எனக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ரொம்ப புத்திசாலி அவன். ஏதாவது ஒரு மகாவிஷ்ணு ஒரு நல்ல ஒரு அவதாரம் எடுத்து கழுத்து பிடிச்சி நெரிச்சிட்டாருனாக்கா அந்த பயம் அவனுக்கு. அதனால் அவன் கேட்கிறானா ரொம்ப உஷாரா, ஐயா எனக்கு கைகளால மரணம் வரக்கூடாது, அடுத்தது யாராலும் ஏவப்படாத ஆயுதம், எப்படி ஏவ முடியும்? ஏன்னா ஒரு அஸ்திரத்தை அடிக்கணும்னு சொன்னா கூட அதுக்கு என்ன வேணும், வில்லு வேணும் இல்லையா? அதனால யாராலும் ஏவ முடியாத ஆயுதம், இதுவரைக்கும் தயாரிக்கப்படாத ஆயுதமா. எப்படி கேட்கிறான் பாருங்க, மூன்று அருமையான ஒரு வரத்தை எந்த ஃபேக்டரியில போய் தயாரிக்க முடியும் அவனுக்கான ஒரு அஸ்திரத்தை? அதனால யாரும் தயாரிக்க முடியாத ஆயுதம், யாரும் ஏவ முடியாத ஆயுதம், கைகளாலையும் எனக்கு மரணம் வரக்கூடாதான். இவ்வளவு உஷாரா கேள்வியெல்லாம் கேட்டு அவன் வரம் வாங்கிட்டான். இவனுடைய மனைவி பிருந்தை, அவ மகாவிஷ்ணுவோட ரொம்பவும் சிறந்த பக்தை. மகாவிஷ்ணுவை நினைக்காத நாழிகை கிடையாது அந்த அம்மையார். அவ்வளவு பக்தி. மகாவிஷ்ணு வந்து நின்றுட்டாருன்னு சொன்னாக்கா அந்த அம்மையார் அப்படியே மனமுருகி விடுவார்கள். அவ்வளவு அன்பும் பக்தியும் கொண்டவள். இவனுக்கு இந்த வரம் ஒரு அஸ்திவாரம்னு சொன்னாக்கா பெரிய பக்கபலம் என்னன்னாக்கா இவனுடைய மனைவி பிருந்தையுடைய இந்த கற்புக்கு அரணாக இருக்கிறார்கள் அல்லவா. வேற ஒருத்தர் யாரையும் மனதாலையும் நினைக்க மாட்டாளாம் பிருந்தை. இவன் ஒரு எக்ஸ்ட்ரா வரம் வாங்கியிருக்கான். என்னன்னா, என்னுடைய மனைவியானவள் இன்னொருவருக்கு பணிவிடை செய்தால் அப்போ எனக்கு மரணம் நிகழலாம் அப்படின்னு. எவ்வளவு ஆப்ஷன் கொடுக்குறான் பாருங்க, மரணத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக. இவ்வளவு ஆப்ஷனையும் மீறி தான் அவனை நமக்கிட்ட நெருங்க முடியும். அதனால ரொம்பவும் அறிவோடு கேட்கிற வரங்கள் இதெல்லாம். இப்போ என்ன ஆச்சுது, இவ்வளவு வரம் வாங்கிட்டான் இல்லையா, அப்போ எப்படியும் மரணம் கிட்ட வரப்போறது கிடையாது. ஏன்னா தன்னுடைய மனைவி பிருந்தை யாரையும் மனதாலே நினைக்க மாட்டா. அவ்வளவு பதிவிரதை, கற்பில் சிறந்தவள். வேற ஒருத்தரை மனசால நினைச்சி அதுக்கப்புறம் இவ வந்து அவங்களுக்கு பணிவிட செஞ்சா தானே இவனுக்கு இந்த வரம் உடையும். அதனால ரொம்பவும் சந்தோஷமாயிட்டது. இனி நமக்கு ஒன்றும் அழிவு கிடையாது, நம்மளை யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது அப்படின்ற ஒரு ஆணவம் தலைக்கு வந்து விட்டது. ஏன்னா இவன் எப்படி பிறந்தான்னு நம்ம பார்த்தாக்கா இந்திரனுடைய அகந்தையின் விளைவாக பிறந்தவன் தானே இவன் ஜலந்தராசுரன். அதனால இவனுக்கும் கர்வம் இருப்பதுல ஒன்றும் வியப்பு கிடையாது இல்லையா, சந்தேகமும் கிடையாது. இவன் அப்படித்தான் இருப்பான். இவன் என்ன பண்றான், எல்லா உலகத்தையும் இவன் பிடித்து விட்டான். காற்றையும் பிடித்து விட்டான், யமனையும் பிடிச்சுடுறான். அவனும் பயப்படுறான். ஏன்னா யமனை கண்டா எல்லாரும் பயப்படுவாங்க, ஆனா யமன் இவனை கண்டா பயப்படுறான். ஐயா என்னை ஒன்றும் செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு நான் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறானா. இவனுக்கா அப்பா எல்லாரையும் பிடிச்சிட்டோம், நம்மளை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாதுன்னு ஒரு எண்ணத்துல இருக்கானா. அப்போ இவனை எப்படி அழிக்க முடியும்? அப்போ தேவர்கள்லாம் ஒன்று கூடி மகாவிஷ்ணு கிட்ட ஒரு கன்சல்டேஷன் பண்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்றாரு, இவனை அழிக்கணும்னாக்கா அவ்வளவு சுலபத்தில் அழிக்க முடியாது, நம்ம சிவபெருமான் கிட்ட போயிட்டு நம்மளுடைய உதவியை கேட்கலாம் அப்படின்னு புறப்பட்டு போறாங்களாம். கைலாசத்துக்கு போயிட்டு அவரா கேட்கிறாரு, நான் அழிச்சிடுவேன், அது ஒன்றும் பெரிய பிரமாதம் கிடையாது, ஆனா இவ்வளவு வரம் வாங்கியிருக்கான் இல்லையா, ஏன்னா அவனுடைய மனைவி பதிவிரதை, அதை முதல்ல உடைங்க, அதுக்கப்புறம் நான் அவனை அழிக்கிறேன் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துடுறாரு. இப்போ என்ன பண்றது, இப்போ பொறுப்பு யார் பக்கம் வந்து விட்டது, மகாவிஷ்ணுவின் பக்கம் வந்து விட்டது. அவர் என்ன பண்றாரு, ஏன்னா மகாவிஷ்ணுனா பிருந்தைக்கு அவ்வளவு பக்தி. இப்போ அவர் போறாரு, போயிட்டு என்ன பண்றாரு, பிருந்தை கிட்ட வந்து நிற்கிறாரு. இவளுக்கா ரொம்பவும் சந்தோஷம், ஆஹா மகாவிஷ்ணுவே நம்மளை தேடி வந்துட்டாரு அப்படின்னு காலில் விழுந்து வணங்குறாளாம். இப்போ இவன் என்ன பண்றான், போருக்கு புறப்படுறான் ஜலந்தராசுரன். அவன் என்ன பண்றான், கைலாசத்துக்கு போயிட்டு கூப்பிடுறானா சிவபெருமான, உன்னை தவிர எனக்கு ஈக்குவலான ஆள் யாரும் கிடையாது, உங்ககிட்ட தான் நான் போர் புரியணும், வெளியே வா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு யார் பெரியவங்கன்னு பார்த்துடலாம், யாருக்கு சக்தி அதிகம்னு நாம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறானா.
சிவபெருமானு வரல. ஆனா அவர் என்ன பண்றாரு, ஒரு யோகி மாதிரி அமர்ந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காராம். நீ முதல்ல என்கிட்ட சண்டை போடுப்பா, அதுக்கப்புறம் நீ சிவபெருமான் கிட்ட போகலாம், நாம முதல்ல பார்த்துடலாமே நம்ம யாருன்னு, அதுக்கப்புறம் நீ போகலாம் சங்கரன் கிட்ட அப்படின்னு. இங்க என்ன நடக்குது பாருங்க, அவருடைய அரண்மனையில, ஜலந்தராசுரனுடைய அரண்மனையில பிருந்தை அமர்ந்துகிட்டு இருக்கா. மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி ஒரு மாயா உருவத்தை உண்டாக்குறாரு ஜலந்தராசுரன் மாதிரி. அவனுடைய தலை வேற உடல் வேறையாக அவரு துண்டா வெட்டி அதை குரங்குகள் சுமந்து கொண்டு வரா மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறாராம். இதை பார்த்த உடனே பிருந்தைக்கு ரொம்ப அழுகையும் துக்கமுமா போயிடுச்சு. ஏன்னா தன்னுடைய கணவன் இறந்து விட்டான் அல்லவா, எவ்வளவு கஷ்டம், அதனால இவ அழுகிறாளாம். அப்போ மகாவிஷ்ணு சொல்றாராம், நீ ஒன்றும் பயப்படாதம்மா, நான் வந்திருக்கேன், நான் அவனை தலை வேற உடல் வேற இருக்கு இல்லையா, அதை நான் ஒன்று சேர்த்துடுறேன், நீ ஒன்றுத்துக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திர சக்தியை பயன்படுத்தி அதை ஒன்று கூட வச்சு விடுறாராம், தலையையும் உடலையும். இப்போ ஜலந்தராசுரன் வந்துட்டான். ஆனால் அது ஒரு மாய தோற்றம். இப்போ அந்த மாய தோற்றத்துக்கு பிருந்தை என்ன பண்றா, பணிவிடை பண்றா மனதார. இப்போ உடஞ்சி போயிடுச்சா அவங்களுடைய அந்த வரம். ஏன்னா இன்னொருத்தருக்கு பணிவிடை செஞ்சா அவனுடைய சக்தி குலையும். ஒன்று முடிஞ்சு போச்சுதா, இப்போ சுலபமா அழிச்சிடலாம் இல்லையா அந்த அரக்கனை. அப்போ என்ன பண்றாரு இவர், கைலாசத்துல சிவபெருமான் முனிவர் மாதிரி அமர்ந்துகிட்டு இருக்காரு இல்லையா, அவரோட பல நாள் போர் புரியறான் சலந்தரன். அப்போ ஒரு நாள் இவர் என்ன பண்றாராம், நீ ரொம்பவும் பெரிய அசுரபலம் வாய்ந்தவனா, உன்னால எல்லாம் முடியுமா, எதை வேணா நீ தூக்கிடுவியா அப்படின்னு கேட்கிறாராம் சிவபெருமான் ஒரு யோகியாக அமர்ந்து கொண்டு. இவனா இப்ப என்ன பண்ணணுன்ற சொல்லு, அதை ஒரு நிமிஷத்துல முடிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு சிவபெருமானு, தன்னுடைய கால் கட்டை விரலால ஒரு சக்கரத்தை வரையறாராம். வரைஞ்சிட்டு, நீ சொல்ற இல்லையா நான் கைலாசத்தையே அசைச்சிடுவேன்னு சொல்றல்ல, அதெல்லாம் வேணாம்ப்பா, முதல்ல அதை நான் வரைஞ்சிருக்கேன் இல்லையா இந்த மண்ணுல இந்த ஒரு சக்கரத்தை, அதை நீ எடுத்து தலைக்கு மேலே வச்சுக்க முடியுமா பாரேன், உன்னால தூக்க முடியுமான்னு தான் கொஞ்சம் அசைச்சு பாரேன் அப்படின்னு சொல்றாராம். இவனா இதெல்லாம் ஒரு விஷயமா எனக்கு, இப்ப பண்றேன் பாருங்க அப்படின்னு தூக்கிடுறானா. இப்ப பாருங்க, இது கையால ஏவப்படாத ஆயுதம். ஏன்னா சக்கராயுதத்தை வரைஞ்சி வச்சுடுறாரு சிவபெருமான். அவரு ஏவலை, ஆனா வரைஞ்சி வச்சுடுறாரு, இது எங்கேயும் உருவாக்கல. சரியா போச்சுதான் அவனுடைய வரமெல்லாம். இவன் அவனே எடுக்கிறான் கையில, எடுத்து என்ன பண்றான், இப்போ தலைக்கு மேல வைக்கிறதுக்காக கழுத்துக்கிட்ட எடுத்துட்டு வருவான் இல்லையா, அந்த ஒரு நொடி போதும் இல்லையா சிவபெருமானுக்கு. அப்போ அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றாராம் சிவபெருமான். அப்போ தலை துண்டா விழுந்துடுது, கழுத்தை கரெக்டா இவர் வந்து கட் பண்ணி விட்டுடுறாரு. இப்போ இந்த சலந்தரன் அழிந்து போய் விட்டான். எல்லாருக்கும் சந்தோஷம், தேவர்கள்லாம் மலர் மாலை பொழியறாங்க. ஆஹா, எவ்வளவு ஒரு அருமையான திருவிளையாடல் நிகழ்த்தினார் சிவபெருமான் நமக்காக அப்படின்னு. ஆனா இதை கேள்விப்பட்டவுடன் என்ன பண்றா பிருந்தை, என்னுடைய கணவன் இறந்து விட்டான் அல்லவா, இதுக்கு காரணம் யார், அடிப்படை காரணம் நான் தானே, இன்னொரு ஒரு மாய தோற்றத்தை பார்த்து நான் ஏமாந்து விட்டேன் அல்லவா, அதற்கு நான் பணிவிடை செய்தேன் அல்லவா, அதனால தானே இந்த அசுரன் இறந்து போனான் என்னுடைய கணவன் அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்றாங்க, தீக்குளிச்சு இறந்துடுறாங்களா. ஆனா இதுக்கு மூல காரணம் யாரு? மகாவிஷ்ணு அல்லவா? அவர் தானே போயிட்டு ஒரு இந்த மாயத்தோற்றத்தை எல்லாம் பயன்படுத்தினாரு. இந்த வருத்தம் அவருக்கு. அதனால அவர் என்ன பண்றாரு, ரொம்பவும் சோகமா போயிடுச்சாம். அந்த சாம்பல் மிஞ்சி இருக்கு இல்லையா, பிருந்தை எரிஞ்ச சாம்பல், அது பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு இவர் ரொம்ப சோகமே உருவாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். ஆனா அவ இறக்குறதுக்கு முன்னாடி சபிச்சுட்டு போயிடுறா. ஏன்னா கற்புக்கரசி அல்லவா அவள். அவ என்ன சொல்றா, ஒரு மாயத்தோற்றத்தை உண்டாக்கி என்னை நீ இப்படி அழிவுக்கு உட்படுத்தினாய் அல்லவா, என்னுடைய கணவனுடைய உயிரை பறித்தாய் அல்லவா, அதற்கு நீ காரணமாக அமைந்தாய் அல்லவா, அதனால எந்த மாயத்தோற்றத்தை பயன்படுத்தி என்னையும் என்னுடைய கணவனை நீ பிரிச்சியோ அதே போல நீ ஒரு அவதாரம் எடுக்கும் பொழுது ஒரு மாயத்தோற்றத்தின் மூலமாக உன்னுடைய மனைவி உன்னை விட்டு பிரிந்து விடுவாள் அப்படின்னு சபிச்சுடுறா. இன்னொரு சாபமும் கொடுக்குறா. எந்த குரங்குகளை கொண்டு வந்து நீ இந்த மாயத்தோற்றத்தை உடலை சுமந்து வந்தாயோ அதே குரங்குகளோட உதவியை நீ கேட்க போவாய், இதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாளாம். இந்த ரெண்டு சாபமும் எங்க பலிக்குது? ராமாவதாரத்துல பலிக்குது. ஏன்னா அவர் கானகத்துக்கு போறாரு, 14 வருஷம் வனவாசம். அப்ப என்ன நடக்குது? மாயமான் உருவுல மாரீச்சன் வரான். அவன் என்ன பண்றான், சீதை உண்மையான நம்பி போயிடுறா இல்லையா, அந்த மாயத்தோற்றத்தினால பிரிஞ்சுடுறா இல்லையா, இதுவும் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இவர் சுக்ரீவன் கிட்ட உதவிக்கு போறாரு இல்லையா ராமர், சீதையை கண்டுபிடிக்கிறதுக்காக அசோகவனத்துல கொண்டு போய் சிறை வச்சு விடுறான் ராவணன். அப்போ குரங்குகளோட உதவியை தேடினதுனால இதுவும் நடந்து போயிடுது. ஏன்னா கற்புக்கரசி கிட்ட நம்ம சாபம் வாங்கிட்டா அது பலிக்கத்தானே வேணும், அது கடவுளாக இருந்தாலும் அதற்கு விதிவிலக்கு கிடையாது அல்லவா. இதுவும் நடந்ததாம். ஆனா இந்த சோகமே உருக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா மகாவிஷ்ணு. இவரை நாம மனசை தேறுதல் படுத்தணும் இல்லையா, அமைதிப்படுத்தணும் இல்லையா. அதற்காக பார்வதியும் பரமசிவனும் என்ன பண்றாங்களாம், அந்த எரிந்து போன சாம்பலிலிருந்து ஒரு சக்தி கொடுக்குறாங்களாம். அதுதான் துளசியாக உருவெடுக்கிறதாம். இப்போ அந்த துளசியை பறித்து மாலையாக உருவாக்கி மகாவிஷ்ணுவுடைய கழுத்துல அணிவிக்கிறாங்களாம் பார்வதி அம்மையார். அதனால் அவருடைய மனசு குளிர்ந்து போயிடுது மகாவிஷ்ணுவுக்கு. ஏன்னா உன்னுடைய பக்தை உன்னை விட்டு எங்கேயும் போயிடலதோ இருக்கா பாருங்க பக்கத்துலயே அப்படின்னு சாந்தப்படுத்துறாங்களாம் பராசக்தி. அது மாத்திரம் கிடையாது, இவர் சிவபெருமான் காலால வரைந்தார் அல்லவா சக்கரம், அதை கேட்டு வாங்கிக்கிறாராம் மகாவிஷ்ணு. எவ்வளவு ஒரு அருமையான திருவிளையாடல் நிகழ்த்திருக்கிறார் சிவபெருமான். இது மூன்றாவது திருவிளையாடல். நாம நான்காவது திருவிளையாடலையும் பார்க்கலாம். அது திருவழுவூரிலே. அதை நாம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஏன்னா சிவபெருமானுடைய அற்புதமான இந்த வீர விளையாட்டுக்களை நாம் கேட்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அல்லவா. மீண்டும் சந்திக்கலாம் ஒரு அருமையான பதிவிலே. ஓம் நமச்சிவாய. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.